என் லைஃப்பில் என்னோட ஏசப்பா புனித சூசையப்பரோட திருவிழாவை வர மார்ச் பத்தொம்போதாம் தேதி நம்ம கொண்டாட போகிறோம். புனித சூசையப்பர்கிட்ட என்ன கேட்குறோமோ அது நம்மளுக்கு கிடைக்கும். அவர்கிட்ட ஜெபம் பண்ணலனாலும் ஒரு பேப்பரில் பக்தியோடு எழுதி வச்சா காரியங்கள் நிறைவேறும்னு சொல்லி நம்ம பல தடவை பார்த்துருக்கோம். புனித சூசையப்பர் பல புதுமைகளை நேரடியாக வந்து செஞ்சிருக்காரு. அமெரிக்காவில் சிஸ்டர்ஸ்க்கு பாட்டு கிளாஸ் வைக்கிறதுக்காக படிக்கட்டு வேணும்னு சொல்லி அவங்க நினைக்கும் போது அவர் ஒரு சாதாரண கார்பெண்டராக வந்து அவங்களுக்கு அந்த சிஸ்டர்ஸ்க்கு தேவையான அழகான ஒரு படிக்கட்டை அவர் கட்டி கொடுத்துட்டு போயிருக்காரு. அதே மாதிரி ஒரு மாங்கு காட்டு வழியாக பயணம் செல்லும்போது ஒரு கழுதை மேலே மாதாவையும் ஏசப்பாவையும் உட்கார வச்சுட்டு சூசையப்பர் அந்த வழியாக வராரு. அவர் இவரை காடு கடந்து போகிறதுக்கு செய்கிற மாதிரி இவருக்கு அடிக்கடி ஒரு காட்சி வந்துட்டே இருக்குமா. அதே மாதிரியே நேரில் சூசையப்பர் வந்து அந்த துறவி காட்டை கடந்து போகிறதுக்கு அவர் உதவியாக இருந்திருக்காரு. இது மாதிரி நேரடியாகவும் சூசையப்பர் இந்த பூமியில் வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஜெபம் பண்ணி நம்ம கேட்குற வரத்தையும் அவர் நிறைய தந்திருக்காரு. நிறைய ஸ்கூல்ஸ்க்கு சென்ட் ஜோசப்னு பேர் இருக்கும். எல்லாருக்கும் நல்ல படிப்பு வரம் தரவர் சூசையப்பர்னு சொல்லி படிப்புக்காக சூசையப்பர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறதையும் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட நம்மளோட சூசையப்பரோட திருவிழாவில் ஒரு மகத்தான ஒரு ஜெபம் இருக்குது. இந்த ஜெபத்தை ஒம்பது நாள் நம்ம காலையில் சொல்லி ஜெபிச்சுட்டு வரும்போது நம்ம கேட்ட வரம் அப்படியே கிடைக்குமா. இந்த ஜெபம் கிபி ஐம்பதாவது வருஷத்துல கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி ஐநூறாவது வருஷம் சார்லஸ் மன்னர் போருக்கு போகும்போது போப்பாண்டவர் இந்த ஜெபத்தை அவர் கையில வச்சுக்க சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த ஜெபத்தை காதுல கேட்டாலோ ஜெபிச்சாலோ இல்லை கையில வச்சிருந்தாலோ நம்மளுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். நான் படிக்கிறேன் கேளுங்க. இந்த ஜெபத்தோட ப்ராமிஸ் நான் படிக்கிறேன் கேளுங்க. இந்த ஜெபத்தை ஜெபிப்பவர் அல்லது ஜெபிக்க கேட்பவர் அல்லது கையில் வைத்திருப்பவர் அகால மரணத்தினாலோ நீரில் மூழ்கியோ மடிய மாட்டார். விஷம் அவரை ஒன்றும் செய்யாது. பகைவராலோ நெருப்பாலோ போரினாலோ எந்த ஆபத்தும் அவருக்கு நேரிடாது. பாருங்க, இவ்வளோ ஒரு நல்ல ப்ராமிஸ் இருக்க இந்த ஜெபத்தை ப்ராமிஸ் எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு சூசையப்பர்கிட்ட ரொம்ப பக்தியோட நம்ம ஒன்பது நாள் காலையில் ஜெபம் பண்ணி கேட்கும்போது நம்ம எந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணுறோமோ அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். இந்த ஜெபம் பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஓ புனித சூசையப்பரே, உம்முடைய பாதுகாவல் இறைவனின் அரியாசனத்தின் முன் பெரியதும் வலியதும் தீவிரமாய் செயல்படுவதுமாயிருக்கிறது. எனது ஆவல்களையும் ஆர்வங்களையும் உம் திருமுன் வைக்கிறேன். உமது திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக அவரிடமிருந்து எல்லா ஆன்மீக நன்மைகளையும் உமது வல்லமையுள்ள மன்றாட்டினால் எனக்கு பெற்று தருவீராக.
உமது விண்ணக வலிமையை இவ்வுலகில் காண்பிப்பதற்காக விண்ணக தந்தைக்கு எனது நன்றியையும் வணக்கத்தையும் செலுத்துகிறேன். புனித சூசையப்பரே, உம்மையும் உமது கரங்களில் அயர்ந்து உறங்குகின்ற குழந்தை இயேசுவையும் தியானிப்பதில் நான் ஒருபோதும் சோர்வடைய மாட்டேன். உமது இதயத்தின் அருகில் இயேசு இளைப்பாறுகையில் நான் அருகில் வர துணியேன். என் பெயரால் அவரை அரவணைத்து அவரது அழகிய தலையில் முத்தமிட்டு நான் இறுதி மூச்சு விடும் வேளையில் அந்த முத்தத்தை எனக்கு திருப்பி தரும்படி மன்றாடுவீராக. மரண தருவாயில் இருக்கும் ஆன்மாக்களுக்கு பாதுகாவலரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.